ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, ஏதோ ஒன்றுக்காக நம்மளை காக்க வைக்கிறாள் வாராகி. அதற்கு பின் ஆயிரம் நன்மைகளும் சந்தோஷங்களும் தருவாள் என்ற ஒரு நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை நீ வாழ பழக. நீ எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து தாண்டி வந்து விடலாம். எப்பொழுதும் பிரச்சனைகள் வந்தால் என்ன நினைக்கிறாய்? வாராகி எதற்காக இவ்வளவு சோகங்களையும் கஷ்டங்களையும் தருகிறாள் என்றுதான் நினைக்கிறாய். ஆனால் அதற்கு பின் எவ்வளவோ விஷயங்கள் நன்மையாக நடக்கப் போகிறது என்பதை ஏன் நினைக்க மறுக்கிறாய்? பிரச்சனை வந்தால் பிரச்சனையாகத்தான் இருக்குமா? அதற்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதனால் பிரச்சனை என்பது வாழ்க்கை அல்ல, அது முடியக்கூடியதுதான். அதனால் பிரச்சனையை நினைத்து ஒரு பொழுதும் கலங்க வேண்டாம். உனக்காக நான் எப்பொழுதுமே என்னுடைய கோயிலில் காத்து கொண்டே இருக்கிறேன். நீ விரைவாக வா. என்னுடைய தரிசனம் கிடைக்காதோ என்று ஏங்கிக் கொண்டு இருக்கும் பலர் மத்தியில் நான் உனக்கு வருகைக்காக காத்திருக்கிறேன். இனி உன் வாழ்வில் நீ விரும்பியபடியே மாறப்போகிறது. ஜெயிக்கப் போகிறாய். அதை நான் ஆனந்தமாக கண்டு களிக்கப் போகிறேன். காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. நம் வேண்டியது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று நீ புலம்ப புலம்ப நான் எதையும் அறியாமல் இல்லை என் செல்லமே. பொறுமை உனக்கு ஒரு பாடம்தான். நிச்சயமாக உன்னுடைய அனைத்து புலம்பலுக்கும் விடிவு கிடைக்கும். தங்கமே, உன்னுடைய பொறுமை அதிகம். நான் செய்ய போவதோ அதைவிட அதிகம். விரைவில் உன்னை தேடி நீ வேண்டியது கிடைக்கும். கவலை இல்லாமல் இரு. நீ தேடி செல்லும் காலம் போய் அனைத்துமே உன்னை தேடி வரும். நீ எப்பொழுது என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி உள்ள கெட்டதுகளை நான் அழித்து விடுகிறேன். இப்பொழுது நீ என்னுடைய கையை பற்றி உள்ளாய். நான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தப்பும் நடக்காது. இனி எல்லாமே சரியாகத்தான் நடக்கும். கலங்காமல் இரு. எல்லாம் உனக்கு பிடித்த மாதிரி அமையும். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.